ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நான் கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கான இதுங்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் அப்படியெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க? உங்களுக்கு வந்து இதில் எல்லாம் வந்து வேணுங்கிறத நம்ம பார்த்து இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத தாண்டி இதையெல்லாம் வந்து நம்மளுக்கு சரி பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கணுங்கிறது தான் நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னோடனே, சரி ஓகே, நாங்கள் அதெல்லாம் இனிமேலாம் வந்து நாங்கள் இனிமேல் வந்து எதுவுமே வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அவசியம் கிடையாது தான், அதெல்லாம் எனக்கு புரியுது. உங்களுக்கு இதில் எல்லாம் வந்து இப்போ இப்போ வந்து நடக்கிறதுக்கான வந்து அப்படின்னோடனே, சரி ஓகே, உங்களுக்கு எதுலேயுமே வந்து இனிமேல் வந்து நாங்கள் பதில் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது தான். ஆனால் வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு சரிப்பட்டு வராது, இந்த இடத்த வந்து நீங்களே வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது அப்படின்னோடனே, சரி விடுங்க, நாங்கள் வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் எடுத்துக்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நான் வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து எடுத்துக்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, சரி ஓகே, இப்போ இப்போ இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், என்னால் வந்து எதையும் வந்து இனிமேலாம் வந்து சரி பண்ணிக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு சொன்னோன்னே, போக போக உங்களுக்கு எதுலெல்லாம் வந்து வேணுமோ அதெல்லாம் வந்து நான் பார்த்து பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லியாச்சு. சரி விட்டுட்டுங்க, அதெல்லாம் நான் விட்டுட்டு வேலையை பார்க்க வேண்டியது தான். நம்மளுக்கு அதுக்கு மேலே எதையுமே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து இதெல்லாம் வந்து நம்ம மறைக்கணும், இல்லை பார்த்துக்கணும், பண்ணணும், செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் வந்து ஒன்றும் சொல்ல முடியாத மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். என்னால் வந்து எடுத்து எடுத்துக்கிறதுக்கான இதுங்கிறது உங்களுக்கு தனியான வந்து ஒரு சில விஷயங்களில் கரெக்டான இதை வந்து நம்ம தான் பார்த்துக்கிட்டு இது பண்ணணுமே தவிர அதுக்கு மேலே இதுக்கு மேலேன்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு மேலே பேசுகிறதுக்கான ஐடியாங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா, நம்ம வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து ஒரு சில இதை வந்து நம்ம பார்க்குறோம் பண்ணுறோங்கிறத தாண்டி நம்மளால் அதெல்லாம் வந்து மாற்றிக்க முடியலை, இல்லை இதெல்லாம் சரியில்லை அப்படின்ட்டு நம்மளாவே ஒரு இதை கொண்டுகிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறது அப்படின்னோடனே, சரி சரி ஓகே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, போக போக உங்களுக்கு சரியாக வரும் அப்படின்னோடனே, சரி வரட்டும் அப்படிங்கிறது தான் நாங்கள் பார்க்குறோம், எங்களால் முடியும் அப்படிங்கிறது தான் நான் யோசிக்கிறது அப்படின்னோடனே, சரி சரி ஓகே, நாங்கள்லாம் வந்து இதுக்கப்புறம் வந்து நீங்கள் சரி ஒரு சில விஷயங்களில் வந்து பார்த்துக்கிறதுக்கான வந்து கரெக்டான வே தான் நான் பார்த்துக்கிறது அப்படின்னோடனே, சரி விடுங்க, நம்மளுக்கு அதெல்லாம் வந்து நம்ம ப்ராப்ளமே கிடையாது, எல்லாமே நம்ம பேசி பார்த்துக்குவோம் அப்படின்னோடனே, சரி ஓகே நான் அதுக்கப்புறம் வந்து நான் பணத்தை கொடுத்துட்றேன், அவங்க வந்து அந்த பணத்தை கொடுக்குறீங்களா அப்படின்னோடனே, பணம்லாம் நான் கொடுத்துட்றேன்ப்பா, நீங்கள் ஒன்றும் அதை பற்றி வந்து கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எந்த விஷயத்தில் இதெல்லாம் வந்து சரி இருக்கோ வந்து நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே, சரி சரி நாங்கள் பார்த்துக்குறோம், உங்களுக்கு எதுவோ அதை நீங்கள் வந்து இது பண்ணிக்க வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம், நான் அதெல்லாம் பணம் கொடுக்குறதுக்கான இதுங்கிறது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி.